திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிவாலயங்களில் உள்ள பலிபீடம். இந்த பலிபீடத்தில் நம்ம என்ன செய்யணும், இந்த பலிபீடம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டா, இதற்கு பத்திரலிங்கம்னு ஒரு பெயர் உண்டு. அதாவது கொடிமரம், கொடிமரத்துக்கு அப்பாலே நந்தி மண்டபம், நந்தி மண்டபத்துக்கு முன்னாடி இந்த பலிபீடம் இருக்கும். முதல்ல இந்த பலிபீடம் இருக்கும். இதில் போய் நம்ம என்ன பண்ணோம், பலிபீடம்னா எல்லாம் என்ன நினச்சிப்பாங்க, ஆடு மாடு கோழிகளை பலி கொடுக்குற இடம்னு நினச்சிப்பாங்க. அந்த காலத்தில் சிறு தெய்வங்களுக்கு பலி கொடுக்கக்கூடிய வழக்கம் உண்டு. இன்னும் அந்த பலி கொடுக்கக்கூடிய வழக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சிவாலயங்களில் பெருமாள் கோயிலில் அவ்வாறு நடக்காது. பலி கொடுக்கணும்னா எதை பலி கொடுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய உட்பகையாகிய 6 குணங்களை பலி கொடுக்கணும். காமம், மோகம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் ஆகிய உட்பகையாகிய அத்தனை பகையும் அந்த இடத்துல பலி கொடுக்கணும். இறைவா எம்பெருமானே, என் மனசில் இருக்கக்கூடிய காம, குரோத, மோக, லோப, மத, மாச்சரிய தீய குணங்கள்லாம் அழிஞ்சு போயிடணும், உன்னை நல்ல மனசோட வணங்கணும், எப்பயுமே என் மனசில் நீயே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல நின்று வேண்டிட்டு அதுக்கப்புறம் தரிசனம் செய்யணும். திருச்சிற்றம்பலம்.